Dharmapuri மாவட்டத்தை பொறுத்தவரை எந்த அரசியல் சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலுமே தேர்தல் என்றால் உச்சபட்ச வெப்பத்தில் தான் அந்த தொகுதி இருக்கும். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் செல்வாக்கு மிகுந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை திமுகவுக்கு எதிரான, ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு அலை என்பது உச்சகட்டமாக தெரிகிறது. பாமக என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் தருமபுரி மாவட்டத்தின் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறும் என்பதுதான் உண்மையான மக்கள் கருத்தாக இருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தின் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளின் நிலவரங்கள் என்ன என்பதை இன்று காண இருக்கின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழக சட்டமன்ற தேர்தல் அரசியல் கட்சிகளையும் தாண்டி அனைத்து மக்களும் உற்று நோக்கக்கூடிய தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கிறது. அதிலும் இரண்டு முனை போட்டி, மூன்று முனை போட்டி எல்லாம் தாண்டி இந்த தேர்தல் நான்கு முனை போட்டியாக மாறியிருக்கிறது. திமுக, அதிமுக, தவெக, அதாவது நடிகர் vijay புதியதாக கட்சி ஆரம்பித்துள்ளார், மற்றும் seeman இன் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி உறுதி என இந்த நிலை வரை தெரிகிறது. இந்த நிலையில் தமிழக சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும் என கருத்து கணிப்பை பிரபல பத்திரிகை நிறுவனத்துடன் இணைந்து உங்கள் king three sixty கருத்து கணிப்பை எடுத்துள்ளது. மாவட்ட வாரியாக வெளியிட்டு வருகிறோம். இதில் உள்ளது உள்ளபடி எந்த சார்பு நிலையும் இல்லாமல் கொடுப்பதனால் பல்வேறு எதிர்ப்பு குரல்களும் ஆதரவு குரல்களும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் நேரடியாகவும் கிங் த்ரீ சிக்ஸ்டிக்கு வந்திருக்கிறது. இதுவே மிகப்பெரிய வெற்றி என்பதை உங்களோடு இணைந்து பதிவு செய்கின்றோம். அந்த வகையில் இன்று தருமபுரி மாவட்டத்தை நாம் பார்க்க போகிறோம். தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரை எந்த அரசியல் சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலுமே தேர்தல் என்றால் உச்சபட்ச வெப்பத்தில் தான் அந்த தொகுதி இருக்கும். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் செல்வாக்கு மிகுந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம். அவர்கள் யாரோடு இணைகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள் அல்லது அவர்கள் தீர்மானிக்கும் சக்தி என பலகாலமாக கூறியிருப்பதனால் அவர்களது கண்ணோட்டமும் அங்கு அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் தருமபுரி மாவட்டத்தின் Dharmapuri, Pennagaram, Palacode, Harur, Pappireddipatti ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளின் நிலவரங்கள் என்ன என்பதை இன்று காண இருக்கின்றோம். தருமபுரி தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Pennagaram தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Palacode தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Harur தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Pappireddipatti தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி நான்கு இடங்களையும் திமுக கூட்டணியும் ஒரு இடங்களையும் கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பில் தெரிகிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை திமுகவுக்கு எதிரான, ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு அலை என்பது உச்சகட்டமாக தெரிகிறது. அதிலும் திமுகவில் ஆளுமை மிக்க தலைமை என்பது இந்த மாவட்டத்தில் இல்லாமல் இருப்பதும், அவ்வப்பொழுது பொறுப்பு அமைச்சர்கள் மாறி இருப்பதும், பாமகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உட்கட்சி குழப்பத்திற்கு திமுகவும் ஒரு காரணம் எனவும், எந்த வகையிலெல்லாம் பாமக உடைந்தாலுமே கூட அது திமுகவுக்கு சாதகமாக வராது என்பதும், அந்த பாமகவின் வாக்கு எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணிக்குத்தான் சாதகமாக இருக்கிறது என்பதுதான் இன்றைய நிலவரத்தில் இருக்கிறது. பாமக உட்கட்சி பூசல் என்பது திமுகவுக்கு எதிராக இருக்கிறது என்பது இப்பொழுது தெரிய வருகிறது. இது நாளடைவில் மாறக்கூடிய ஒன்று. இறுதியில் பாமக என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் தருமபுரி மாவட்டத்தின் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறும் என்பதுதான் உண்மையான மக்கள் கருத்தாக இருக்கிறது. நாளை மற்றொரு மாவட்டத்தின் கருத்து கணிப்போடு உங்களை சந்திக்க இருக்கிறோம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.